வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ஒரே ஒரு அறிவிப்பை vladimir putin அவர்கள் வெளியிட்டு ஒட்டுமொத்த உலக நாடுகளையும் அரள வச்சிருக்காரு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி யுக்ரைனுக்குள்ள ரஷ்ய படை களம் இறங்குச்சு. அதுலேருந்து எல்லாருமே ப்ரெடிக்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் மூணு மாதம் தான். அந்த மூணு மாதத்துக்குள்ளேயே ரஷ்யா யுக்ரைனில் நினச்சதை சாதிச்சு முடிச்சிடும் அப்படின்னு தான் எல்லாருமே நினச்சோம். ஆனால் மூணு மாதம் நாலு மாதம் ஆச்சு, அப்படி அஞ்சு மாதம் ஆறு மாதங்கள் தாண்டியும் இப்போ வரைக்கும் யுக்ரைனில் கலேபரம் மேலே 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 ஏறிக்கிட்டு இருக்கு. ஆக்சுவலாக ரஷ்யாவோட பலத்துக்கு ஒப்புமை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா என் நேரத்துக்கு இந்த டான்பாஸ் ரீஜன் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட்டே முடிச்சிருக்கணும். டான்பாஸ் அப்படின்றது இந்த கிழக்கு யுக்ரைன் பகுதியில் ரெண்டு நிலப்பரப்புகளை உள்ளடக்கின ஒரு நிலப்பரப்புக்கு பேர் தான் டான்பாஸ். அதாவது டானட்ஸ்க் அண்ட் லூஹான்ஸ்க், இந்த ரெண்டு நிலப்பரப்புகள் சேர்ந்த ஒரு பகுதி தான் இந்த டான்பாஸ் அப்படின்றது. இந்த டான்பாஸ்ல மட்டும் ரெஃபரண்டம் நடத்தி முடிச்சிருந்தாங்க ரஷ்யன்ஸ் அப்படின்னா ரஷ்யாவில் ஒரு குறிப்பிட்ட நிலப்பரப்பா டான்பாஸை இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கும். ஆனால் மேற்குலக நாடுகள் விட்டாங்களா? ஆயுதங்களை நிறைய யுக்ரைன் இராணுவத்துக்கு கொடுத்து கொடுத்து ரஷ்ய படையை பின்வாங்க செஞ்சாங்க. இது உண்மைதாங்க, யுக்ரைன்ல ரஷ்ய படை பின்வாங்குச்சு, இதுல எந்த சந்தேகமே வேண்டாம், உண்மைதான். இதை ரஷ்யாவை உறுதிப்படுத்தி இருந்துச்சு. இந்த நேரத்துல தான் vladimir putin அவர்கள் அதிகாரப்பூர்வமா ஒரு விஷயத்தை அறிவிச்சிருக்காப்ல. அந்த நாட்டு மக்கள் இருக்காங்களா, இந்த ரஷ்யன்ஸ், அவங்க கிட்ட டிவி சேனல் மூலமா vladimir putin அவர்கள் வழக்கம் போல உரை நிகழ்த்தினாப்ல. இது போல இந்த குறிப்பிட்ட யுக்ரைன் கலேபரம் எந்த அளவா போய்கிட்டு இருக்கு, ரஷ்ய மக்கள் இதுக்கப்புறம் தான் கிட்ட இருந்து என்னென்னலாம் எதிர்பார்க்கலாம், இப்படி பல விஷயங்களை உள்ளடக்கிதான் அந்த குறிப்பிட்ட டிவி சேனல் உரை அமைஞ்சிருந்துச்சு. உலகம் முழுக்கவே இப்ப அந்த உரையை பத்தி தான் பேசுறாங்க. ஏன்னா நம்மால் சொல்லியிருக்க விஷயங்கள் அப்படிங்க, அணு ஆயுதம் இருக்குல்ல, இதை சார்ந்து பேசியிருக்காரு. இது உலகப்போர் மூலம் அபாயத்தை பெரிய அளவுல ஏற்படுத்தி விட்டுருக்காரு. அவ்வளோ பதட்டமான பேச்சாதான் அந்த ஒரு பேச்சு அமைஞ்சிருந்துச்சு. ஆக்சுவலா ரெண்டாம் உலகப்போருக்கு பிற்பாடு ரஷ்யா எடுத்திருக்க ஒரு மிகப்பெரிய முடிவா இந்த முடிவை பார்க்கலாம். என்னப்பா பில்டப் அதிகமா இருக்குன்னு பாக்குறீங்களா? இந்த கண்டென்ட் முடியிருப்ப உங்களுக்கு ஒரு பதட்டம் ஏற்படும், ஓ இவ்வளோ பெரிய விஷயத்தை அவர் அறிவிச்சிருக்காருன்னு சொல்லிட்டு. ஓகே, ராணுவ அணி திரட்டல் அப்படின்ற அறிவிப்பு தான் அவர் வெளியிட்டிருக்காரு. அதாவது மிலிட்டரியில ஏற்கனவே இருக்கிறவங்களோட எண்ணிக்கை பத்தாதுன்னு இன்னும் பல பேரை புதுசா அவங்க இணைக்க போறாங்க. இணைக்கிற அவங்கள யுக்ரைன்ல அப்படியே களமிறக்கவும் செய்வாங்க. மேற்குலக நாடுகள் ஏதாவது முறைச்சதுன்னா அவங்க சார்ந்த பதிலடி நடவடிக்கைக்கு அந்த வீரர்களை பயன்படுத்துவாங்க. இவ்வளவு விஷயங்கள் இந்த ரெண்டே வார்த்தையில இருக்கு, ராணுவ அணி திரட்டல்னு சொல்லிட்டு. இதுதான் putin அவர்கள் பகிரங்கமா அறிவிச்சிருக்காரு, நான் அதை பண்ண போறேன்னு. இதை சார்ந்து இன்னொரு தகவல் இப்ப கசிஞ்சிருக்குங்க. இந்த குறிப்பிட்ட ராணுவ அணி திரட்டல் சம்பந்தமான கோப்புகள் இருக்குல்ல, அதுல பிரசிடென்ட் putin அவர்கள் கையெழுத்திட்டாருன்றதான் அந்த ஒரு தகவல். இது உண்மையா இருந்துச்சு அப்படின்னா நம்ம உலகம் மிகப்பெரிய அளவுக்கு அச்சுறுத்தலை சந்திக்க போகுது அப்படின்றதுல எந்த மாற்று கருத்த வேண்டாம். இதுல ரஷ்யாவுக்கு ஆதரவா இருக்கிற நீங்களா இருக்கட்டும், யுக்ரைனுக்கு ஆதரவா இருக்கிற ஒரு சிலரா இருக்கட்டும், எல்லாருமே சேர்ந்து இந்த விஷயத்துல பயப்பட்டே தீரணும். அவ்வளவு பெரிய விஷயம் இது.
putin அவர்கள் அந்த டிவி சேனலை என்னென்னலாம் சொல்லியிருந்தாப்புல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யர்களோட நலனுக்காக தான் நான் இந்த இராணுவ அணி திரட்டல் அப்படின்ற முடிவை எடுத்திருக்கேன். ரஷ்யாவை அழிக்கிறதுக்கு மேற்குலக நாடுகள் முடிவு பண்ணிடுச்சு. ஸோ நம்ம எப்படி சும்மா இருக்க முடியும்? நாம ரியாக்ட் பண்றோம். பலவீனப்படுத்துறதுக்கும், ரஷ்யன்ஸை பலவீனப்படுத்துறதுக்கும் ரஷ்யாவை பலவீனப்படுத்துறதுக்கும் இது மேற்குலக நாடுகளாக முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கு. பதிலடிக்கு நம்ம கிட்ட ஏராளமான ஆயுதங்கள் இருக்கு, அதுல அணு ஆயுதங்களும் நிறைய இருக்குன்னு சொல்லியிருக்காரு. யுக்ரைன் மக்கள்லாம் அப்பாவிகள். அந்த மக்களை இந்த பீரங்கில போடப்படுற குண்டுகள் மாதிரி இந்த மேற்குலக நாடுகள் பிரயோகிச்சுக்கிட்டு இருக்கு. அப்பாவி மக்களுக்கே இந்த நிலைமையை அந்த மேற்குலக நாடுகள் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இதை தடுத்து நிறுத்தணும் அப்படின்றது என்னோட பெரிய குறிக்கோளா இருக்கிறதாவும் அவர் சொல்லியிருக்காருங்க. ரஷ்யா அண்ட் இதை சார்ந்த நிறைய பிராந்தியங்கள் எல்லாத்தையும் பாதுகாக்கிறது என்னோட அல்டிமேட் எய்மா இருக்கணும் அவர் சொல்லியிருக்காப்புல. டான்பாஸ் சுதந்திரம் தான் என்னோட நோக்கம்னு திரும்ப அறிவிச்சிருக்காரு. இதே தான் ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் சேர்ஜி லவ்ரோவும் இந்த கான்ஃபிளிக்ட் ஆரம்பிச்சது பாருங்க பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி, அப்பத்திலிருந்து இப்போ வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவங்களோட நோக்கம் என்னன்னு கேட்டா டான்பாஸ் சுதந்திரம் அப்படின்ட்டு. அதே தான் vladimir putin இப்போ சொல்லியிருக்காரு. ஆனா இதை நிறைவேற்றுறதுல மேற்குலக நாடுகள் முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டே இருக்குன்னு சொல்றாரு. அதான் சொன்னேனே, நிறைய ஆயுதங்களை யுக்ரைன் ராணுவத்துக்கு கொடுத்துட்டே இருக்காங்களே, அதை மீன் பண்றாப்புல. மேற்குலக நாடுகள் அதோட லிமிட்டை கிராஸ் பண்ணிடுச்சு. நான் ஒரு டெட்லைன் வச்சிருந்தேன், அதை அவங்க கிராஸ் பண்ணி வந்துட்டாங்க. அச்சுறுத்தல் ஏற்பட்டுச்சு அப்படின்னா, ரஷ்யாவுக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுச்சு அப்படின்னா எந்த எல்லைக்கும் போறதுக்கு நாங்கள் தயாரா இருக்கோம்னு சொல்றாங்க. எக்ஸ்ட்ரீம் எது வேணாலும் சொல்றாரு. நீங்க நினைக்கிறது கரெக்டு தான். உலகிலேயே அதிக அணு ஆயுதங்கள் எங்ககிட்ட தான் இருக்குன்றத யாரோ மறக்காதீங்கன்னு சொல்லியிருக்காரு. எந்த அளவுக்கு ஓப்பனாக பேசியிருக்காரு பார்த்தீங்களா? ஆக்சுவலா இது ஆசிய நாடுகளுக்கும் சேர்ந்த ஒரு எச்சரிக்கைன்னு நினைக்காதீங்க. மேற்குலக நாடுகள் இருக்குல்ல, அதை சார்ந்த ஒரு எச்சரிக்கையாக மட்டும் தான் கருதப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏன்னா அவங்க வெப்பன்ஸை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்கன்னா ரஷ்யா பின்வாங்கிறத தவிர்க்க முடியாது. இதை சார்ந்த அவர் எப்படி சொல்லியிருக்காப்புல. அதுவும் அணு ஆயுதங்கள் உலகத்திலேயே எங்ககிட்ட தான் அதிகம்னு சொல்லியிருக்காருன்னா இதை நம்ம கண்டிப்பாக ஃபேக்ட் செக் பண்ணியே ஆகணும். ஓகே, இப்போ உங்க முன்னாடி திரையில சில நம்பர்ஸ் தெரியுதுல்லங்க. இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எந்தெந்த நாடுகள் கிட்ட எந்த அளவுக்கு அணு ஆயுதங்கள் கையிருப்பு இருக்கு அப்படின்றத சார்ந்த பட்டியல் தான். இதுல ஒரு உண்மை என்னன்னா, இந்த நேட்டோ கூட்டமைப்பு இருக்குல்ல, லிட்டரலா முப்பது தரப்பு இருக்கு. அதுல இதுல வேற ஸ்வீடனும் ஃபின்லாந்து சேர்றத வேற முப்பத்தி ரெண்டாவது தரப்பை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த நாடுகள் கிட்ட இருக்க அணு ஆயுதங்களை விட ரஷ்யான்ற ஒரே ஒரு நாடு கிட்ட மட்டுமே அதிகமாக அணு ஆயுதங்கள் இருக்கு. நம்ப முடியுதா? உண்மைங்க இது. இந்த பட்டியல முதல்ல இருக்கிறது ரஷ்யா தான். ஆறாயிரத்து இருநூற்று ஐம்பத்தி ஏழு அணு ஆயுதங்கள் அவங்களோட கையிருப்புல. இதுல ஆயிரத்து நானூற்று ஐம்பத்தி எட்டு அணு ஆயுதங்கள் ஆக்டிவா இருக்கு. ரெண்டு அணு ஆயுதங்கள் போடப்படுறதுக்கு என்னென்ன ஆச்சுன்னு பார்த்தோம் ஹிரோஷிமா நாகசாகில. ஆனா எத்தனை இருக்கு பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட ஆக்டிவ் ஸ்டேஜ்ல இல்ல அவைலபிள் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்து முப்பத்தி ஒன்பது. ரிட்டையர்டு வேலைக்கு ஆகணும்னு சொல்லி ஒதுக்கி வச்சிருப்பாங்களே ஓய்வு பெற்ற மாதிரி, அந்த அணு ஆயுதங்கள் எண்ணிக்கை ஆயிரத்து எழுநூற்று அறுபது. ரஷ்யாவுக்கு அடுத்தபடியா அமெரிக்கா. அமெரிக்கா கைவசம் ஐயாயிரத்து ஐநூற்று ஐம்பது அணு ஆயுதங்கள் இருக்கு. இதுல ஆயிரத்து முன்னூற்று எண்பத்தி ஒன்பது ஆக்டிவ், ரெண்டாயிரத்து முன்னூற்று அறுபத்தி ஒன்று அவைலபிள், ஆயிரத்தி எட்நூறு ரிட்டையர்டு. மூன்றாவது இடத்துல சைனா. சைனா கிட்ட முன்னூற்று ஐம்பது இருக்கு. பிரான்ஸ் கிட்ட இருநூற்று தொண்ணூறு, யுனைடெட் கிங்டம் கிட்ட இருநூற்று இருபத்தஞ்சு. ஒரு ஒற்றுமை கவனிச்சு பார்த்தீங்களா?
Russia, United States, China, France, United Kingdom இந்த ஐந்து நாடுகளுமே ஐநா பாதுகாப்பு சபையில நிரந்தர உறுப்பினர்களா இருக்கிற நாடுகள். ஐநா பாதுகாப்பு சபைன்றதே இந்த உலகத்தை பாதுகாக்கணும் அப்படின்றதான். ஆனா இவங்க அணு ஆயுதங்கள் தயாரிக்கிறப்பையும் அதை சார்ந்து சோதனை பண்றப்பவும் அவங்க சொல்ற விளக்கம் என்ன தெரியுமா? இந்த ஐந்து நாடுகளும் நாங்க எங்களோட பாதுகாப்புக்காக அணு ஆயுதங்களை வச்சிருக்கோம்னு சொல்லுவாங்க. தற்காப்புக்காக. சட்டப்படி அதுவும் செல்லும் தானே. தற்காப்பு சார்ந்த ஒருத்தரை கொலையே பண்ணியிருந்தாலும் அது கொலை குற்றமா கருதப்படாது. இந்த ஃபார்முலாவை தான் இந்த விஷயத்துல உலக நாடுகள் அப்ளை பண்ணிருக்கு. உலக அமைதிக்கானது அணு ஆயுதங்கள் இருந்தா ப்ராப்ளம் இல்லை. ஆனா எனக்கு இந்த டைமே புரியல, ஆயுதம் அப்படின்றது எல்லாமே ஒண்ணுதான். அதுல என்ன இந்த ஆயுதங்கள் அமைதிக்கானது, அந்த ஆயுதம் அமைதிக்கு இல்லாததுன்னு எல்லாமே அமைதிக்கு குந்தகம் ஏற்படுத்துறதா, இன்க்ளூடிங் அணு ஆயுதங்களும் சேர்த்து தான் சொல்றேன். ஆனா இந்த ஐந்து நாடுகள் கிட்ட மட்டுமே இவ்வளோ அணு ஆயுதங்கள். ஒண்ணு ஒன்னா ஒரு நாடு மேல சார்ந்து தாக்குதல் நடத்தினா எப்படி இருக்கும்? ஒரு நாடு ஒரு பத்து அணு ஆயுதங்களை பிரயோகிக்குதுன்னா எதிரி நாடு சும்மாவா இருக்கும்? அதுவும் அடிச்சு தள்ள ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பூமின்ற ஒன்று இருக்கவா செய்யும். இவ்வளோ ஆயிரத்தி எட்டு பிரச்சனைகள் இருக்குங்க. சார் அதை விடுங்க. vladimir putin சொன்னார் பார்த்தீங்கன்னா, உலகத்திலேயே எங்ககிட்ட தான் அதிகமாக அணு ஆயுதம் இருக்கு, யாரும் மறந்துடாதீங்கன்ட்டு. அதுக்கு காரணம் இந்த நம்பர்ஸ் தான், ஆறாயிரத்தி இருநூற்று ஐம்பத்தி ஏழு. vladimir putin அறிவிச்சார் பார்த்தீங்களா இந்த ராணுவ அணிதிரட்டல். இதை சார்ந்த இன்னொரு அறிவிப்பை ரஷ்யாவோட பாதுகாப்புத்துறை அமைச்சகம் வெளியிட்டிருக்கு. அதாவது கிட்டத்தட்ட மூன்று லட்சம் வீரர்களை அணி திரட்ட உள்ளோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு, லட்சக்கணக்கில். ஓகே, இது ரஷ்ய மக்களுக்கு பேராபத்தா அமைய போகுது அப்படின்ற எச்சரிக்கையை முன் வச்சிருக்க நாடு யுக்ரைன். ஏன்னா ரஷ்யா ஒரு விஷயத்த பண்றாங்கன்னா அதுல முதல்ல மறுப்பு தெரிவிக்கிறது யுக்ரைன் தான். அதுதான் இங்கேயும் கரெக்டா பார்த்திருக்காங்க அந்த வேலையை. ஓகே, putin அறிவிச்சார் பார்த்தீங்களா அந்த குறிப்பிட்ட ராணுவ அணி திரட்டல் அறிவிப்பு. இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வெளியான அடுத்த செகண்டே பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலருக்கு நிகரான ரூபல் மதிப்பு கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்று புள்ளி ரெண்டா மாறி இருக்கு. It means ஒரு பர்சன்டேஜ் வரைக்கும் சரிவை சந்திச்சிருக்கு. யுக்ரைனை அழிக்கிற முயற்சியில ரஷ்யா எவ்வளோ தீவிரமா இருக்கிறது உலகத்துக்கு நல்லதில்லை அப்படின்ற மாதிரி போலந்து நாட்டோட பிரைம் மினிஸ்டர் மேட்யூஸ் இப்ப கவலை தெரிவிச்சிருக்காரு. இவர் மட்டுமா, உலக நாட்டு தலைவர்கள் பல பேருமே கவலை தெரிவிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா சாதாரண அனௌன்ஸ்மெண்ட் இது கிடையாதுங்க. putin இந்த அனௌன்ஸ்மெண்ட் வெளியிட்டிருக்காரு, அதுதான் பெரிய விஷயம். இது ஏதோ சோர்ஸ் மூலமா கசிஞ்ச தகவல் அதுதான் சொல்ல முடியாது, டைரக்டா அந்த பிரசிடென்டே சொல்லியிருக்காரு. British defence secretary Ben Wallace இப்ப என்ன சொல்றாருன்னா, யுக்ரைன் போர்ல ரஷ்யா பெரும் பின்னடைவை சந்திச்சிருக்கு, இந்த அவமானத்தை மறைக்கிறதுக்கு தான் putin முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதன் ஒரு பகுதியாக தான் இந்த ராணுவ அணிதிரட்டல் அப்படின்ற ஒரு அறிவிப்பையே வெளியிட்டிருக்காரு. யுக்ரைன் நிலங்களை ரஷ்யாவோடு இணைக்க மாட்டேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தவர் vladimir putin தான். கொடுத்த வாக்குறுதியை அவரே இப்ப மீறாம இருக்குங்க. இந்த ரெஃபரண்டம் பத்தில அதிகமா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி மாத்தி மாத்தி பேசுறதே putin வாடிக்கையா கொண்டிருக்கிறதா இவர் கடுமையான தாக்கம் முன் வச்சிருக்காரு. இவருக்கு அடுத்தபடியா British foreign office minister Gillian Keegan என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, putin சொல்றத நாம லேசா எடுத்துக்க கூடாதுன்னு சொல்றாங்க. ஆக்சுவலா இவங்க சொல்ற இந்த விஷயத்தை தான் நாமளும் உற்று கவனிக்கணும். ஏன்னா அவ்வளோ சீக்கிரம்லாம் putin வார்த்தைகளை விட்டுற மாட்டாப்ல. அப்பேற்பட்ட நபர் விட்டுருக்காருன்னா கண்டிப்பா நாமளும் அதை லேசா எடுத்துக்கூடாது. அவர் சொன்னபடியே ஒரு வேலை செஞ்சிட்டாருன்னா பேரழிவு நிச்சயம்னு சொல்றாங்க. ஒரு நாட்டுக்கு மட்டும் கிடையாது, உலகத்துக்கே பேரழிவு தான். யுக்ரைன் போர் சார்ந்த மிகப்பெரிய நெகட்டிவான ஒரு எஸ்கலேஷன் இதுன்னு கில்லியன் கீகன் சொல்லியிருக்காங்க. அண்ட் மார்க் ரூட், இவர் டச்சோட பிரைம் மினிஸ்டர், இவர் என்ன சொல்றாப்ல, பயத்தோட வெளிப்பாடு தான் புட்டினோட இந்த அறிவிப்புன்னு சொல்றாரு. அந்த மனுஷனை எவ்வளோ சீண்ட முடியுமோ சீண்டி விட்டுட்டே இருக்காங்க ஒவ்வொரு தலைவர்களுமே. இப்படி இருந்தால் putin இது போல பேசாமல் என்ன பண்ணுவார்? ஆக்சுவலாக இது முரணாக இருந்தாலும் நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, உண்மை உங்களுக்கே புரியும். இது போல பல முறை பூச்சாண்டி காட்டின ஒரு putin இவர் கிண்டல் பண்ற மாதிரி பேசியிருக்காருங்க. ஏன்னா இப்போ சொல்ற மாதிரி பல வாட்டி வார்ன் பண்ணியிருக்காரு அவர். ஒரு ஃபுல் ஸ்கேல் போருக்கு putin அவர்கள் தயாராகிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு எதுவாக இருந்தாலும் வரட்டும் நாங்கள் பார்த்துக்கிறோம், எங்களுக்கு பயம் இல்லைன்னு இவர் சொல்லியிருக்காரு. இவருக்கு பயம் இருக்கா இல்லையான்றது செகண்டரி. அந்த மனுஷன் சொல்ற மாதிரி செஞ்சுட்டாருன்னா யார் அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறது? இப்போ உலகம் இருக்கிற பொருளாதார சிதைவு காரணமாகவே நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கோம், அடுத்து பத்து வருஷம் நம்ம என்ன பண்ண போறோன்னு. அதுக்குள்ள உலகளாவிய போர்ன்ற ஒன்று ஏற்பட்டுடுச்சுன்னா நம்ம யோசிச்சு பார்க்க முடியாத பல விளைவுகளை சந்திக்க நேரிடும். இவ்வளோ ஸ்டேட்மெண்ட்ஸை பார்த்ததெல்லாம் பெரிய மேட்டரே இல்லை. அமெரிக்காவோட ஸ்டேட்மெண்ட் பார்க்க போறோம் பார்த்தீங்களா, இதுதான் முக்கியமான விஷயம். அது ஒரு மூணு சீட்டு வேலையை அமெரிக்கா தெளிவாக பண்ணியிருக்காங்க. அதை பற்றி நான் போக போக சொல்கிறேன், தேவையில்லாம இந்தியா இழுத்து விட்டுருக்காங்க, அதை பற்றி சொல்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி அமெரிக்க ராணுவ தலைமையகமான பென்டகன் என்ன சொல்றாங்கன்னா, யுக்ரைன்ல கடந்த ஜூலை மாதம் மட்டுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரஷ்ய வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. பதினஞ்சாயிரம் எல்லாம் யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ் இருக்காங்களா, அவங்க மூலமா கொல்லப்பட்டவங்களாம். இதுவே கடந்த ஆகஸ்ட் மாதம் எடுத்துக்கிட்டீங்கன்னா கணிசமாக உயர்ந்துச்சுங்க இந்த ரஷ்யன்ஸோட பலி எண்ணிக்கை அப்படின்றது. கிட்டத்தட்ட எழுபதாயிரம் பேர்லேருந்து எண்பதாயிரம் ரஷ்ய வீரர்கள் வரைக்கும் ஒன்று உயிரிழந்திருப்பாங்க, இல்லைன்னா படுகாயம் அடைஞ்சிருப்பாங்க அப்படின்னு பென்டகன் சொல்லியிருக்கு. புரியுதா மேற்குலக நாடுகள் எந்த அளவு ரஷ்யாவை டார்கெட் பண்ணி வராங்கன்னு? இந்த நம்பர்ஸை பார்க்குறப்ப உங்களுக்கு என்ன தோணும்? ஆஹா, ரஷ்யா காலி போல இருக்க யுக்ரைன்ல, ஸோ பயத்தில் தான் putin இதெல்லாம் பண்றாரோ அப்படின்ற உளவியல் மாற்றமே உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். உங்க சிந்தை அப்படியே மாறி இருக்கும். இது எல்லாமே சைக்காலஜிக்கல் வார்ஃபேராகவும் பல பேர் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சார் ரைட்டு விடுங்க, இவன் நம்ம பஞ்சாயத்துக்கு வாங்க. இந்த எந்த நேரத்தில் எதை பேசுறதுன்னு ஒன்று இருக்கு. vladimir putin இந்த நேரத்தில் எவ்வளோ பேர் அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அமெரிக்காவோட ஒயிட் ஹவுஸ் இருக்கு பார்த்தீங்களா, அவங்க இப்ப என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, ரஷ்யாவோட இந்தியா நீண்ட காலமாக நட்புறவுல இருந்துகிட்டு இருக்கு. அப்படி இருந்தாலும் கூட இந்த சமீபத்தில் ஷாங்காய் மாநாடு நடந்துச்சு பார்த்தீங்களா, அங்கே பிரதமர் மோடி அவர்களும் vladimir putin அவர்களும் நேருக்கு நேர் சந்திச்சாங்க. அந்த டைம்ல மோடி அவர்கள் ரெக்வஸ்ட் முன் வச்சிருந்தாப்புல putin கிட்ட, இது போல இந்த போரை எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் முடிச்சா நல்லா இருக்கும்னு. இதுக்கு புட்டினும் செவி சாய்ச்சாரு. எனக்கும் அதான் ஆசை, நானும் அதான் விரும்புறேன், கொஞ்ச நாளே கண்டிப்பாக நான் முடிவுக்கு கொண்டு வந்துருவோம் அப்படின்னு ஓப்பனாக சொல்லியிருந்தாரு. அவ்வளோ ஊடகங்கள் அவ்வளோ பத்திரிகைகள் இருந்த அந்த இடத்துல இவங்க ரெண்டு பேரும் இந்த அளவு ஓப்பனாக பேசியிருந்தாங்க. அதுக்கு பாராட்டு ஏற்கனவே அமெரிக்கா தெரிவிச்சிடுச்சு. அப்பெல்லாம் பேசினது பத்தாதுன்னு இந்த கான்ஃபிளிக்டான சுச்சுவேஷன்ல இதை சொல்லியிருக்கு அமெரிக்கா. அதாவது போரை முடிக்க விரும்பும் இந்தியாவோட செயல் சிறப்பானது அப்படின்னு வாழ்த்திட்டு பிரதமர் மோடியின் செயல் பாராட்டுக்குரியதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்தியா இப்போ வரைக்கும் இந்த பக்கம் சாயல, மேற்குலக நாடுகள் பக்கம் சாயல, அதாவது ரஷ்யாவுக்கு எதிராக முழுமையா இந்தியா திரும்பல, இப்போ வரைக்கும் நடுநிலை வகிச்சுக்கிட்டு தான் இருக்கும். ஆனா மேற்குலக நாடுகள் எந்த அளவு இன்சிஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, ஏன்பா நீ மட்டும் ஏன் அந்த பக்கம் இருக்க, நீ இந்த பக்கம் வந்துரு, நீ மட்டும் இந்த பக்கம் வந்துட்டுனா சைனாவை சமாளிக்கலாம், ரஷ்யாவை சமாளிக்கலாம், ஸோ வந்துருன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்தியா இப்போ வரைக்கும் தன்னோட நிலைப்பாடை மாத்தல, மாத்தாம இருக்குன்றதான் பல இந்தியர்களோட எதிர்பார்ப்பா இருந்துகிட்டு இருக்கு. சரி ஓகே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தாங்க. அதுவும் நாம ஒருத்தரை நினைச்சு அச்சம் கொள்ற விஷயமா கூட இதை நீங்க எடுத்துக்கலாம். ஒரு மனுஷன் நினைச்சாருன்னா இந்த உலகத்தையே பேனிக்கோட உச்சகட்டத்துக்கு கொண்டு போக முடியுமா? இந்த ஒரு கேள்விக்கு ஆமா முடியும்பா, அப்பேற்பட்ட நபர் பேரு vladimir putin அப்படின்ற பதில் தான் இப்போ நம்மளுக்கு கிடைச்சிருக்கு.
ஏன்னா கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து இப்போ வரைக்கும் உலக செய்தி ஊடகங்கள்ல தலைப்புச் செய்தியை அலங்கரிச்சுக்கிட்டு இருக்கிறது இந்த ஒற்றை நபர் சார்ந்த செய்தி தான். அந்த அளவுக்கு ஒரு பெரிய பவர் ஹப்பா இவர் மாறி நின்றுகிட்டு இருக்காரு. இந்த ஒரு தானோஸை எதிர்க்கிறதுக்கு அவெஞ்சர்ஸ் படம் அவ்வளோ கிளம்பி வந்தாலும் பிரயோஜனம் இல்லைன்ற மாதிரி தான் பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. ஏன்னா அணு ஆயுதங்களை மலையளவு இவங்க குவிச்சு வச்சிருக்காங்க ரஷ்யன்ஸ். அதோட ஒட்டுமொத்தமான பயன் அப்படின்றத இப்போ அவங்க நல்லா பெற்றுக்கிட்டு இருக்காங்க. நீங்க சும்மா யோசிச்சு பாருங்களேன், அமெரிக்காவை ஒரு நாடு பகைச்சிக்கிட்டு மூன்று நாட்கள் தாண்டிட முடியுமா? ஆனால் ரஷ்யா இப்போ வரைக்கும் பின்வாங்கவே இல்லை. மேற்குலக நாடுகள், அமெரிக்காவையும் கடந்து மேற்குலக நாடுகள் எல்லா நாடுகளையும் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த நாடுகளை சேர்ந்த ஒரு ராணுவ வீரர் யுக்ரைனுக்குள்ள அதிகாரப்பூர்வமாக களமிறங்கிட்டாருன்னா, அதாவது அவங்க வாலண்டியரா போறது வேற, அரசு மூலமா அவங்க போயிட்டாங்க அப்படின்னா அவ்வளவுதான், உலக போரோட ஆரம்ப வித்தா அது பார்க்கப்படும். இப்போ வரைக்கும் அது நடக்கல. மற்ற நாடுகளோட சோல்ஜர்ஸ்லாம் வாலண்டியரா தான் போய்கிட்டு இருக்காங்க, அது வரைக்கும் ஓகே. அவங்க எல்லாரையும் சேர்த்து தான் vladimir putin அவர்கள் அவங்கள வெஸ்டர்ன் மெஷினரிஸ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த கூலிக்கு கொலை பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த டேர்மை தான் இவர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. ஆனா இவர் எப்படி என்ன சொல்றதுனே தெரிலங்க. புட்டின்லாம் நீங்க ஹீரோவா வில்லனா அப்படின்ற கேள்வியை இவர்கிட்ட போய் கேட்டீங்கன்னா அவரும் புன் முறுவல் இட்டுட்டு கடந்து போயிடுவார் போல இருக்கு. அந்த நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் இவர் ஹீரோவா இருக்காரு. ஆனா வெஸ்டர்ன் கண்ட்ரிஸை பொறுத்த வரைக்கும் இவர் தான் முதல் வில்லனாவே கருதப்பட்டு இருக்காரு. ஆனா இந்த ஒரு அறிவிப்புல ஒட்டுமொத்த மனுஷ குலத்தை இப்ப ஆட்டு வச்சிருக்காருங்க vladimir putin. ஸோ ஒரே ஒரு மனுஷனால எந்த அளவுக்கு உலக நாடுகளை அச்சுறுத்த முடியும் அப்படின்றத நம்மால் தெளிவா காமிச்சிருக்காரு. இது எங்க போய் முடிய போகுதோ? அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.